அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இந்த சர்வ உலக காரிய சர்வ உலக காரிய வசிய சித்தி பெறுவதற்கு எல்லாரும் உலகத்துல பிறந்த அத்தனை பேர் என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு வசிய சக்தி வேணும் அப்படின்னு சொல்லி மாந்திரிகர்கள்ட்ட மாந்திரிகர்கள்ட்ட போய் தகடு வசியமை என்னென்னமோ வாங்குறாங்க, என்னென்னமோ வாங்குறாங்க. நிறைய பேர் வந்து கேட்பாங்க, நான் நெத்தியில வச்சுட்டு போனா எனக்கு வசியமாகணும் அப்படிமா அப்படின்னு நிறைய பேர் வந்து என்ன சொன்னா, குறுக்கு வழியாக நிறைய வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு வந்து இந்த மனம் என்று சொல்லக்கூடிய சந்திரன் அப்படியே வந்து அலைபாய வைக்கும். இதெல்லாம் நடக்கிறதுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா, சாதாரணமாக ஐம்பதாயிரம் இருபத்தையாயிரம் முப்பதாயிரம் போய் வந்து என்ன சொல்லலாம்னா, நீங்கள் வந்து நிறைய வந்து இன்னும் மக்கள் வந்து வெளியே சொல்லாமல் ஏகப்பட்ட மைனஸ்களை இன்னும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்ப நம்ம பார்க்குற தொழில் வந்து சிறப்பாக இருக்கணும், நமக்கு செய்யற காரியம் வெற்றியாக இருக்கணும். இதை வந்து நாம் வந்து கடைபிடிப்பதற்கு நாம் வந்து சில முறைகளை வந்து ரெகுலரா கடைபிடித்தாலே உங்களை நோக்கி வந்து என்ன சொல்றான்னா வந்து அந்த ஆட்கள் வந்து என்ன சொல்றான்னா வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்துருவாங்க, ஆட்டோமேட்டிக்கா வந்துருவாங்க. இப்ப ஒரு சில கடைகளில் எல்லாம் வந்து என்ன சொன்னா பயங்கரமா எந்த நேரம் பார்த்தாலும் வந்து என்ன சொன்னா கூட்டமாவே நிற்கும், கூட்டமாவே இருக்கும். இப்ப அதை அதெல்லாம் வந்து நடைமுறைப்படுத்துவதற்கு அவர்கள் ஏதாவது ஒரு வழி செய்யாமலா இருந்திருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு கடைக்கு வந்து என்ன சொன்னான்னா, நான் இப்ப இருக்கிற ஆபீஸுக்கு பக்கத்துல வந்து என்ன சொன்னான்னா ஹோட்டல் வந்து என்ன சொன்னான்னா அன்னபூர்ணான், நான் தான் இப்போ அன்னபூர்ணா ஹோட்டல் பேர் வச்சது நான் தான். அந்த கடைக்கு வந்து என்ன சொன்னான்னா குபேர தன ஆகர்ஷண எந்திரத்தை வந்து அந்த பில்டிங்ல சென்டர்ல நடுவுல பூமிக்கு அடியில அது எவ்வளவு லென்த்தில் பதிக்கணும்னு ஒன்று இருக்கு, பதிச்சு கொடுத்து இன்று வரை அந்த கடையில எப்பயுமே கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும்.
இதான் உண்மை. அப்ப அந்த முதல்ல வந்து என்ன சொன்னான்னா அந்த டீ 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 வடை டிஃபன் முத முதல்ல விளக்கு அந்த பாய்லரை ப பொருத்தி விட்டதுன்னா தான் என்னுடைய பாலிய நண்பர் ஒருத்தர் இருந்தார். அப்போ இப்போ அவர் இல்லை, கடவுள் பிரித்து விட்டார். பிரித்து விட்டான்னா ம மண்ணுலகிலிருந்து விண்ணுலகுக்கு போயிட்டார். அப்ப அந்த குபேர தன ஆகர்ஷண எந்திரம் பதித்ததனால் இன்று வரை இது நூறு பர்சன்ட் வேலை செய்யும். ஏன்னா அது வந்து எந்த நட்சத்திரத்துல பதிக்கணும்னு ஒரு கணக்கு இருக்கு, எந்த நட்சத்திரத்துல பதிக்கணும்னு ஒரு கணக்கு இருக்கு, அதெல்லாம் இருக்கு. இன்னமும் சில இடங்கள்ல வந்து என்ன சொல்லணும்னா செய்யறாங்க. சில நேரங்கள்ல வந்து என்ன சொன்னா எல்லா மனிதனும் வந்து என்ன சொன்னா சரி இருக்கட்டும் போன்றுவான். ஆனா அந்த அமைப்பு நமக்கு வேணும். அப்ப சர்வ உலக காரிய வசிய சித்தி பெறுவதற்கு நீங்கள் செய்து கொள்ள வேண்டிய விஷயம் இதை நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. ரொம்ப சிம்பிள். எங்கேயும் போய் வந்து யாருடைய காலடியிலையும் உட்கார்ந்து இருக்காம நாமளே அந்த காரியத்தை சாதிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாத்துட்டையும் இருக்குது. நீங்களும் சாதிக்க முடியும், நீங்களும் ஜெயிக்க முடியும் அப்படின்னு நான் சொல்றேன். என்ன சொல்றேன்னா நீங்களும் ஜெயிக்க முடியும். அப்ப என்ன சொல்றேன்னா வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சந்திர பகவானுக்கு சந்திரன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆஹ் இது வந்து பெண் தனியாக சூரியன் ஒரு பக்கத்திலும் சந்திரன் ஒரு பக்கத்திலும் இருக்காங்க. அப்ப அந்த வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து என்ன சொன்னான்னா அந்த சந்திரன் அம்மன்னா சந்திரன் தான். அந்த சந்திரனுக்கு என்ன சொன்னான்னா வந்து கொஞ்சம் சந்தனம் வைக்கணும். சந்தனம் வச்சு ஒரு சின்ன குங்குமம் வச்சிடணும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா முல்லை மலர் இருக்கு இல்லையா, முல்லை மலர், இந்த முல்லை முல்லை மலர்ல வந்து ஒரு சின்ன மாலை கட்டணும். மாலை கட்டி என்ன சொன்னா நீட்டா போட்டு போட்டுட்டு ரெண்டு நெய் தீபம் போட்டு எந்த ஒரு மனிதன் வந்து என்ன சொன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சர்வ உலக காரிய சித்தி, சர்வ உலக காரிய சித்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சக்தி நம்மளிடம் பிரவாகம் எடுக்க வேண்டும் என்று சொன்னான். ஏன் வெள்ளிக்கிழமை வந்து என்ன சொல்றான்னா சந்திரனுக்கு போய் இந்த இதை செய்ய சொல்றேன்னா சுக்கிரன் வீட்டில் தான் சந்திரன் உச்சம். அப்ப இந்த சந்திரனும் சுக்கிரனும் தான் என்ன சொல்றேன்னா வசியத்தை வந்து வசியத்துக்கு ரொம்ப வந்து என்ன சொல்றான்னா வந்து பெரும்பாடு பயங்கரமான வசிய சக்தியை கொடுக்கக்கூடியவர்கள் சந்திரனும் சுக்கிரனும் தான். சந்திரனும் சுக்கிரனும் தான். எப்ப ஒரு ஜாதகத்துல சந்திரனுக்கு ஒன்று அஞ்சு ஒன்பது மூணு ஏழு பதினொன்னில் சுக்கிரன் இருந்தால் அவர்கள் வசிய சக்தி வந்து உடையவர்கள். அவர்கள்ட்ட ஒரு வசிய சக்தி உண்டு. அவர்களுடைய காலடியில வந்து என்ன செய்ய ஒரு நாலு பேர் நாளும் கிடப்போம். அவ எதுக்கு அப்படின்னா, சந்திரன் என்று சொல்லக்கூடியவன் என்ன சொல்றான்னா, சாதாரணமான ஒரு கிரகம்னு யாரும் நினைச்சு நீங்க எல்லாம் நினைச்சிட்டு இருக்கீங்க. மனோநிலைக்காரன் மனோநிலைக்காரன் வந்து ஒரு மனிதனுக்கு சரியாக இருந்தால் எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். சுக்கிரன் ஒரு ஜாதகத்துல வந்து என்ன சொல்ற, நல்லா இருந்ததுன்னு வைங்க, அப்ப நறுமணங்கள் ரெண்டுமே ரெண்டு நறுமணம் ஒண்ணு சேர்ந்துருச்சுன்னா என்ன ஆகும்? அப்ப ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து சந்திரனும் சந்திரனும் ச சந்திரனும் சுக்கிரனும் சம்பந்தப்பட்டு விட்டால் ஒரு விதத்தில் வந்து என்ன சொல்றான்னா அவர்கள் வந்து கண்டிப்பாக ஆஹ் ஒரு வசிய சக்தி உடையவர்கள் தான். இதே பெண்களுக்கு இருந்து விட்டால் என்ன சொல்றான்னா வந்து என்ன சொல்றான்னா ரொம்ப தொந்தரவு தான் அதிகமா இருக்கும். தொந்தரவு என்ன அதிகமா இருக்கும்? தொந்தரவு என்ன என்ன தொந்தரவு அதிகமா இருக்கும்? ஒரு போன் வராது, நூறு போன் வரும், அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. அது நல்லதா அப்படின்னா, அதாவது வந்து அழகாக இருப்பதும் வசிய சக்தியோடு இருப்பதும் நல்லது இல்லை என்பதை யாரும் சொல்லவே இல்லை. நல்லா இருக்கணும், நல்லா அழகா இருக்கணும், வசிய ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்கணும். ஆனால் நாம் ஈர்த்து ஈர்த்துட்டு என்ன சொல்றான்னா பாழா போயிடக்கூடாது, இவ்வளவுதான். அவ பாழா போறது தான் அது ரெண்டு பண்ணுங்கிறது தெரிஞ்சாலும் அதுக்காக வாழ்க்கையில வந்து சந்திரனும் சுக்கிரனும் சேரக்கூடாது. சேர சே சேர்ந்து இருந்தால் வந்து என்ன சொல்றான்னா வந்து அது ஒரு பெரிய வந்து என்ன சொல்றான்னா வந்து அவர்களை அது ஆணாக இருந்தாலும் சரிதான், ஆணாக இருந்தாலும் என்ன சொல்றான்னா வந்து ஒரு அவர்களிடம் ஒரு பெரிய வசிய சக்தி உண்டு. இப்போ ஒரு சந்திரனும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்துல வந்து சந்திரனுக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பது, சந்திரனுக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பது கோணத்துல சுக்கிரன் இருந்தாலோ, சந்திரனுக்கு மூணு ஏழு பதினொன்னு சுக்கிரன் இருந்தாலோ, இவர்களை ஒரு கடையில கொண்டு உட்கார வைங்க, கூட்டம் மொத மொத மொதன்னு வரும். சரி, இப்படி ஒரு அமைப்பு இருந்து வந்து ஒரு கடைக்கு ரெகுலரா போயிட்டு இருந்தேன்னா உங்களை ஃபோன் பண்ணி கூட என்ன சார் ஆள் வரல அப்படிமா. எதுக்கு உங்களை வியாபாரம் வாங்குவதை விட ஏன் வரவில்லை என்று சொல்லக்கூடிய அந்த ஈர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய அந்த காந்த சக்தி இந்த ரெண்டு கிரகங்களுக்கு உண்டு. அதனாலதான் ஜாதகத்துல சுக்கிரனும் நல்லா இருக்கணும், சந்திரனும் நல்லா இருக்கணும். உலகத்துல வந்து என்ன சொன்னான்னா, நீங்க என்னதான் பெரிய கெட்டிக்காரனாக இருந்தாலும் வாடின பூ என்னத்துக்கு? வாடின பூ வச்சு என்ன பண்ணிடுவீங்க? கொஞ்ச நாள் வா நல்லா வாழ்ந்தால் என்ன சொன்னான்னா நறு மனத்தோடு வாழ்ந்துட்டு போயிடணும். அதற்கு ஜாதகத்தில் வந்து சந்திரனும் சுக்கிரனும் வந்து நன்றாக இருக்கணும். சந்திரனும் கெட்டு போயிட்டான், சுக்கிரனும் கெட்டு போயிட்டான் தான் சுடுகாடு தான். சுக்கிரனும் சந்திரனும் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு விதத்தில் சம்பந்தப்பட்ட ஜாதகத்தை பாருங்கள். அவர்கள் வந்து ஆஹ் வயசானாலும் என்ன சொல்றான்னா வந்து பாட்டியம்மாவை ஆன பிறகு என்ன சொல்றான்னா வந்து பல தாத்தா தாத்தாக்களுடைய கனவு கன்னியாகத்தான் இருந்திருப்பாங்க. சந்திரனும் சுக்கிரனும் வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து சேர்ந்து ஒரு ஆண் ஜாதகத்தில் இருந்தால் பல பாட்டிமார்களுடைய கனவு கண்ணனாகத்தான் இவர் வாழ்ந்திருப்பார் அப்படிங்கிறது சாஸ்திர உண்மை. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிடுங்க. நான் என்ன சொல்றேன்னா, இதெல்லாம் கிரக அமைப்பாக இருந்தாலும் இதே கிரக அமைப்பு இருக்கிற ஒரு சூழ்நிலையில எங்க போய் வழிபாடு பண்ணிவிட்டால் நீங்கள் வந்து என்ன சொன்னா வசிய சித்தி வந்து பெற முடியும். சா வாழுகின்ற வரை கடைசி வரை நீங்கள் வந்து ஒரு வசிய, உங்களுக்கு சோறு கொடுக்குறவங்க கூட நாங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உயிர் வாழ்வதற்கு இதை பயன்படுத்திக்கலாம். உங்களை வந்து என்ன சொல்றான்னா பராமரிக்கிறதுக்கு இதை பயன்படுத்திக்கிடலாம். அப்ப வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சந்திரன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஒரு தெய் தெய்வம் நம்ம கோவில்களில் தனியாக வைக்கப்பட்டுள்ளது. நல்லா போங்க. அதுல இருக்கிற சுத்தில இருக்கிற முத நாள் எல்லாரும் என்ன செய்வான், அவன் கோரிக்கையை வைப்பதற்காக வந்து எல்லாத்துலயும் போய் வச்சுட்டு தான் இருப்பான். கொஞ்சம் அதை கிளியர் பண்ணுங்க, ரெண்டு தீபத்தை போடுங்க, இத்தனைக்கான சந்தனத்தை வந்து என்ன சொல்லலாம்னா நெத்தியில வைங்க. ஏன்னா அந்த இந்த மாதிரி கிரகத்தை எல்லாம் வந்து அதிகமா வந்து என்ன சொல்ல யார் வந்து என்ன சொல்றான்னா அதாவது வந்து நிறைய பேருக்கு வந்து என்ன சொல்றான்னா சில கோவில்களில் அனாதைகளாக இருக்கிறது. தெய்வங்கள் வந்து என்ன சொல்றான்னா அனாதைகளா இருக்கும், அதை யாரும் கண்டுக்கிட்டதே கிடையாது. மூலவருக்கு போய் வந்து என்ன சொன்னா மாலையை போட்டு அவரை இப்போ தீபாராதனை காட்டுற வரைக்கும் இவங்க மலா உட்கார்ந்துகிட்டு இருந்துட்டு இருப்பாங்க. என்னை பொறுத்தவரை எத்தனை தனித்தனியா தட்சிணாமூர்த்தி இருப்பார், அதற்கடுத்து என்ன சொல்ற சூரியன் இருப்பார், சந்திரன் இருப்பாரு, இந்திரன் இருப்பாரு, எல்லாரும் இருப்பாங்க. இவங்களெல்லாம் கண்டுக்கிடவே மாட்டாங்க. இவங்கெல்லாம் வந்து என்ன சொன்னாங்கன்னா தயலி எங்களை எல்லாம் விட்டுட்டு எல்லாரும் அங்கிட்டே போயிட்டு இருக்கீங்களடா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நினைப்பு அவர்களோட இருக்கும். அதனால உங்களுக்கு தேவையானது சந்திரனை திங் வெள்ளிக்கிழமை ஆஹ் முல்லை மலர் மாலை போட்டு சந்தனம் குங்குமம் வச்சு ரெண்டு தீபம் போட்டுட்டு அதை முடிச்சுட்டு என்ன செய்யுங்க, அப்படியே நேர தட்சிணாமூர்த்திக்கு போங்க. தட்சிணாமூர்த்தியை வந்து யாருமே வந்து என்ன சொன்னா சீந்துவார் இருக்காது. அந்த வியாழக்கிழமை தான் போய் வந்து ஐயோ குய்யா முறையா குய்யா முறையா எனக்கு. சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானை போய் பிடிச்சுக்கிட்டு உட்காந்துருப்பானுங்க. மற்ற நாள்ல சனீஸ்வர பகவான் தெய்வம் கிடையாதா? வியாழக்கிழமை தான் தட்சிணாமூர்த்தி தெய்வமா அப்படின்லாம் கிடையாது. மக்களுக்கு பிடிக்க தெரியல. அப்ப தட்சிணாமூர்த்திக்கும் போய் அப்படியே வந்து என்ன சொல்லலாம்னா வந்து வழிபாடு பண்ணி ரெகுலரா வந்தீங்கன்னா சர்வ உலக காரிய வசிய சித்தி ஏற்படும். நீங்களும் சிறப்பாக இருப்பீங்க. தொழில் வச்சிருந்தாலும் சரிதான், வாழ்க்கையில என்னென்ன எதுவுமே நம்மை நாடி வந்து நாம் ஒரு பூவாக இருக்கணும், வண்டு நம்மளை மா நாடி வரணும் அப்படிங்கிற அமைப்பு உங்களுக்கு வேண்டும் என்று சொன்னால் நான் சொல்லுகின்ற இந்த விஷயத்தை வந்து என்ன சொன்னா சந்திரனையும் சந்திரனை சந்திரனையும் அதுவும் என்ன கிழமை வெள்ளிக்கிழமை பிடிக்கணும். தட்சிணாமூர்த்தியை வந்து என்ன சொன்னா பிடிக்கும். அப்ப என்ன சொன்ன தட்சிணாமூர்த்தி என்பவர் குரு, குருவும் சந்திரனும் சேர்ந்தால் என்ன சொன்னா குருச்சந்திர யோகம். அது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து என்ன சொன்னா சந்திரன். அதே வெள்ளிக்கிழமையில வந்து என்ன சொல்றான்னா வந்து தட்சிணாமூர்த்தி. இந்த மூணு பேரையும் சேர்த்து பாருங்க, குரு, சுக்கிரன், சந்திரன், இந்த மூணு பேரை இணைக்கின்ற ஒரு செயல்பாடை இந்த வெள்ளிக்கிழமையில செஞ்சுட்டீங்கன்னு வைங்க. வார வாரம் செய்யணும், வார வாரம் போகணும். வார வாரம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சிறப்பான ஒரு பலனை, வசிய சக்தி உங்க உடம்புல அந்த காந்த சக்தி உங்களுக்கு மேக்னட் பவர் வந்து ஈர்க்கக்கூடிய தன்மை வந்துடும். சிறப்பாக இருப்பீர்கள். கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா வசிய சக்தியே பணத்தை உண்டு பண்ணும், வசிய சக்தியே சுகத்தை கொடுக்கும், வசிய சக்தியே பலவிதமான காரிய சித்திகளுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா அடிப்படை பேசிக் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு இதை நடைமுறைப்படுத்துங்கள். தப்புக்கு பயன்படுத்தி விடாதீர்கள். தப்புக்கு பயன்படுத்தினா என்ன செய்யும் இந்த தெய்வங்கள்? என்ன சொன்னா, ஏய் கொடுக்க முடியாதுன்னு சொல்றாங்க, do it, வாங்கிக்க அப்படின்னு. வெள்ளிக்கிழமை நீங்க நான் சொன்னதை போய் செஞ்சீங்கன்னா, தப்புக்காகவே ஒரு விஷயத்துக்காக நீங்க செஞ்சீங்கன்னா கண்டிப்பா கொடுத்துருவாங்க. ஆனா கர்மாவை அனுபவிக்க போறது யாரு? கொடுத்த சாமி கிடையாது. கடவுள் எது வேண்டாமானாலும் கொடுப்பார். அவர் அது அவர் கொடுக்கறதுக்காகத்தான் அவர் அவர் வந்து இன்னைக்கு நம்ம கோயில்களில் வைத்து வழிபாடு பண்ணிக்கிறோம். அப்ப அவர் எதை வேணாலும் கொடுத்துருவார். ஆனா பலன் என்று சொல்லக்கூடியது, கர்மா என்று சொல்லக்கூடியதை நீங்க தான் அனுபவிக்கணும். அப்படி நீங்க பண்ணிட்டு போனதை வந்து என்ன சொல்றான்னா வந்து உங்க பிள்ளைகளை அனுபவிக்கணும் அப்படிங்கிறத. இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமானது. ரொம்ப சாதாரணமான வந்து ஒரு முல்லைப்பூ சந்தனம் ஒரு கிழமையில ரெண்டு கிர ரெண்டு தெய்வத்தை வழிபாடு பண்ண சொல்றேன். எவ்வளவு ஈஸி. இதுதான் ஜோதிடத்துக்குள் வந்து மறைந்து நிறைய இருக்கிறது. பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக நீங்களும் வெற்றி பெறுவீர்கள். உங்களுடைய வர்க்கம் தழைப்பதற்கு இதெல்லாம் நல்ல வேலை செய்யுங்க. நீங்கள் சந்தோஷமா இருப்பதற்கு நல்ல வேலை செய்யுங்க. கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.